Welcome to my world. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வானகரம் மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், மீன் சரியாக வரதில்லை, அதனால போகாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கடம்பா மீன்லாம் இப்போ சீசன் நினைக்கிறேன். அந்த மீன் நிறைய இருந்துச்சு. நண்டு, எறா, குட்டி குட்டி நண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ இரநூறுபான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. எறாலாம் நிறையவே நிறையவே இருந்துச்சு. எல்லா வகையான மீன்களும் வந்து ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ என்ன இந்த சீசனுக்கு என்னென்ன மீன் இருக்கோ எல்லா மீன்களுமே நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இப்பயே பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்லா வெரைட்டி மீன்ஸும் மீனும் இருக்குது. சண்டே போனீங்கன்னா இன்னும் நிறைய இருக்கும், நல்லா பேசி வாங்கலாம். ஆனால் வியாழன், வெள்ளி, சனி இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்கும். நம்ம கேட்குற ரேட்டுக்கு ஓரளவுக்கு பேசி வாங்க முடியும். சண்டேலாம் போனால் அவங்க சொல்கிறது தான் விலையா இருக்கும். நாலு கடையில் கேட்டுட்டு வாங்கணும். ஒரு கடையில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனை வானகரத்தில் பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரேட் கம்மியாகவே கூட கிடைக்கும். ஆனால் என்னென்னா எல்லா கடைக்குமே அவங்க வந்து ஃபிக்ஸடான ப்ரைஸ் கிடையாது. ஒரு ஒரு கடைக்கும் ஒரு ஒரு ரேட். அவங்க அந்தந்த கஸ்டமரை பார்த்துட்டு இந்த விலைக்கு அவங்க வாங்குவாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு ஜட்ஜ் பண்ணிட்டு அப்புறமா ரேட் சொல்கிறாங்க. அதனால வந்து எல்லா கடையிலையுமே விலையை விசாரிச்சுட்டு அப்புறமா வாங்குறது கரெக்டாக இருக்கும். சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் மீன் வாங்கிட்டு போய் விற்கிறாங்க. அதனால வந்து இங்கே இருக்கிறத விட வெளியே வந்து ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். மீன் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமாக இங்கேயே வியாபாரம் வாங்கி விற்கிறதுனால நமக்கு வந்து அதிகமான மீனும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவுமே கிடைக்குது. இங்கேயும் சிலர் பார்த்தீங்கன்னா வியாபாரமாகாத சில மீனெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்தே வாங்குங்க. ஒரு சில சீ ஃபுட் மட்டுமே நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் இருக்கிறதுனால நம்ம நிறைய டிஃப்ரெண்ட்டான மீன்களெல்லாம் வந்து சாப்பிட முடியும். எறால பார்த்தீங்கன்னா குட்டியாக சின்ன எறா, பெருசு, லாப்ஸ்டர் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்ருப்போம். இந்த முறை தான் இந்த மாதிரி ஒரு எறா டிஃப்ரெண்ட்டாக ஒரு எறா பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா இதுவும் எறா தான். பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுவும் கிலோ இரநூறுபா தான் சொன்னாங்க. ரொம்ப புதுசா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டது இல்லைன்றதுனால நான் ட்ரை பண்ணல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கரா தான். கலர்ல ரொம்ப சேஞ்சாக குட்டி குட்டியா ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. மீன்களை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வித்தியாசமாவே இருக்கும் பார்க்கறதுக்கும். பா ஓவராலா சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா வெளியே கிடைக்கிறத விட இங்க மீன் வந்து நிறைய வெரைட்டிலையும் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குது, ரேட்டும் கம்மியாக தான் கிடைக்குது வானகரத்துல. இதுல என்ன ஒரு பிரச்சனைனா ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைன்றதுனால எந்த மீன் எந்த அளவுக்கு விலை விற்கும்ன்ற ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டு போனோம்னா, தெரிஞ்சுட்டு போனோம்னா நம்ம அழகா வாங்கிட்டு வந்துடலாம். நமக்கு ப்ரைஸ் தெரியலன்னா அவங்க சொல்ற ரேட்டுக்கு நம்ம கேட்டுட்டு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால ரெண்டு மூணு கடையில விசாரிச்சுட்டு அப்புறமா வாங்கிக்கிறது கூட கொஞ்சம் நல்ல ஐடியாவா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட்லயே பாத்தீங்கன்னா எறா, கடம்பா மீன் எனக்கு வீட்டுக்கு தேவையானதை நல்லா ஃபுல்ஃபில்லா வாங்கி முடிச்சிட்டேன். இதோட என்னோட ஷாப்பிங் வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது வகையில யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். வேற ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம்.